வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நான் எந்த காணொலியும் இப்படி தொடங்குறதில்ல. நேரடியாக எதை பற்றி பேசணுமோ அதை அப்படியே பேசுவேன். நிறைய நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த காணொளிகள் மூலமாக, இதற்கு நீங்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் மூலமாக நிறைய புரியுது. யாராவது திடீர்னு என்ன மற்ற காணொலிலாம் பார்க்காம எதேச்சும் ஏதோ ஒரு காணொலியில் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய புரியாது. ஏன்னா தொடர்ந்து 4-5 காணொலியாவது பார்த்தா தான் ஓரளவுக்கு புரியும். அதனால தான் நான் யாரும் நண்பர்களெல்லாம் சொல்கிறது கிடையாது. ஏன்னா யார் வேணாலும் அதை பார்க்க முடியும், அவங்க எப்படி வேணாலும் நினச்சிக்க முடியும். இதெல்லாம் சும்மா வார்த்தைகள் தான் உண்மையை சொல்லப்போனால். உண்மையில் என்னோட யார் தொடர்பு கொள்கிறீங்களோ அவங்கள தான் நான் நண்பர்னு அழைக்க முடியும். இல்லாட்டி எப்படி தொடர்பே கொள்ளாத ஒருத்தர் எப்படி நம்மளை நண்பர்னு அழைப்பது? இப்போ அதன் அடிப்படையில் தான் இந்த நண்பர்களேன்னு சொல்லி தொடங்கினேன். ஏன்னா நான் ஓய்வு நேரத்தில் நீங்கள் போடுற கமெண்ட்டுகள்லாம் பார்ப்பேன். அதிலிருந்து நிறைய புரிஞ்சுக்கொள்ள முயற்சிக்கிறேன். அதில் அடிப்படையில் எதை பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிப்பேன். ஏன்னா நான் கவனித்த வரையில் பல சமயம் நான் ரொம்ப ஒரு அறிவுபூர்வமான காணொலிகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன். அது எல்லோருக்கும் உவப்பானது இல்லைங்கிற புரிதல் எனக்கு கிடச்சிருக்கு. பலரும் விரும்புவது ஒரு ஆறுதலையும் இதத்தையும், அதே சமயம் எளிமையாக ஏதாவது கற்றுக்கொள்ளணும்னு விரும்புகிறீங்க. ரொம்ப சிக்கலானதில் நிறைய பேர் விரும்புகிறது கிடையாது. ஆனால் என்னுடைய இயல்பு சிக்கலான விஷயங்களை பேசுகிறது தான். அதனாலேயே சில காணொலிகளை உருவாக்கி நானே அதை ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா திருப்பியும் கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் அதிக பிரசங்கத்தான மாதிரி தோணுச்சு. அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலியை உருவாக்கினேன். இது எல்லோருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு காணொளி. ஏன்னா மன்னிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லோருக்குள்ளேயுமே காயங்கள் இருக்குது, வலிகள் இருக்குது. மனிதர்கள் ஒரு சிரமமானவர்கள். ஒரு மனித வாழ்க்கை எளிதானது கிடையாது. ஒரு கடவுளாக தேவனாக இருப்பது எளிது. ஏன்னா நல்லவனாக எப்போவுமே இருந்துடலாம். மிருகமாக இருக்கிறதும் எளிது. ஒரு குரூரமானவர்களாக எப்போவுமே இருந்துடலாம். மனிதர்கள் என்ன பண்ண முடியும்? நமக்குள்ள கோபம் குரோதம் எல்லாம் இருந்தாலும் நாம் அதை வெளிப்படுத்த முடியாது. நம்ம இருக்கிற அன்பையும் எப்பவும் வெளிப்படுத்த முடியாது. ஸோ நம்ம ரொம்ப சிக்கி திணறோம். நம்ம யார் நாம் என்னன்னு புரிஞ்சிக்க முடியறதில்ல. ஒரு ரொம்ப குழப்பமான நிலையில் இருக்கோம். அதுதான் மனித பிறவி, வேறு வழியே கிடையாது. அப்போது இதனால் என்ன பண்ணுவோம்னா, நம்ம அறியாமல் நாம் யாரையாவது காயப்படுத்துவோம், யாராவது நம்மளை காயப்படுத்துவாங்க.
காயமடைதலும் காயப்படுத்துவதும் மனித வாழ்க்கையின் இயல்பு. அதை தவிர்க்க முடியாது. நாம் உயிருடன் இருக்கும் வரை ஏதாவது காயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிக்கல் பிடுங்கல், சிக்கல், பிரச்சனைகள் ஏதாவது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஏதோ கற்றுக் கொடுக்க தான் முயற்சிக்குது. ஆனால் அதே சமயம் உள்ளுக்குள்ளே வலியோட துக்கத்தோட எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? ஏதாவது கொஞ்சமாவது நம்ம நிம்மதியாக நிறைவாக உணர்ந்தோம்னா ஒரு நேர்மறையாக ஃபீல் பண்ணுவோம், ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம் இருக்கும், லைஃப்பை பற்றி ஒரு நம்பிக்கை உருவாகும். அதன் பொருட்டு தான் நம்ம நிறைய படிக்கிறோம். இப்போ இந்த காணொலி கூட அதன் பொருட்டு தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு தெரியுது. அப்போ இதை நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்க்கணும். ஏன்னா ஒரு சகோதரி வந்து மன்னிப்பை பற்றி எழுதியிருந்தாங்க. நாம் வந்து மன்னிச்சிட்டாலும் மற்றவங்க அதை ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. எனக்கு சரியாக நினைவில் இல்லை. அதை வந்து கொஞ்சம் விரிவாகவே பார்க்கணும். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சுருக்கமாக இதை பற்றி பேசியிருக்கேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதை குறித்தும் நம்மகிட்ட ஆழமான புரிதல் இல்லை, மேலோட்டமான புரிதலை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். விருமாண்டி படத்தில் ஒரு டயலாக் வரும் இல்லையா, அது மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனுஷன் அப்படிங்கிற மாதிரி அருமையான வார்த்தைகள். அதை வாழ்க்கையிலலாம் செயல்படுத்த முடியாது. மன்னிப்பு கேட்பது உண்மையிலே பெரிய குணம் தான். ஏன்னா மன்னிப்பு கேட்கும்போது நம்மளை நம்ம தாழ்த்திக்கிறோம். மன்னிப்பு தர்றவன் வந்து உயர்நிலையில் இருக்கான். ஆனால் நம்மளால் யாரையும் அவ்வளோ எளிதில் மன்னிக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சிக்கணும். சும்மா சொல்லலாம் நம்ம மன்னிச்சிட்றோம் அப்படின்ட்டு, அதுவும் வெறும் வார்த்தைகள் தான். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இப்போது என்னை ஒருத்தர் ஹர்ட் பண்ணிட்டாரு, ஏதாவது இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு வைங்க. இப்போ நான் அவரை எப்படி மன்னிக்க முடியும்? அவர் மன்னிப்பு கேட்கலாம், சாரிப்பா ஏதோ அன்னைக்கு தெரியாமல் கொஞ்சம் குடிச்சிருந்தேன், அதனால் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். நான் என்ன சொல்லலாம், ஆமாங்க நீங்கள் என்ன வந்து அப்படி கெட்ட வார்த்தை சொல்லி பேசுனது நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அந்த மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே அவர் சொன்ன வார்த்தை நம்மளுக்கு ஞாபகம் வரும், அந்த வலி நம்மளுக்குள்ளே இருக்கும். அப்போ நான் மன்னிச்சிறேன்னு சொன்னாலும் அது வார்த்தையாக தான் இருக்கும். நான் உண்மையே அவங்கள மன்னிக்க முயற்சிக்கலாம். முயற்சியாலாம் யாரையும் மன்னிக்க முடியாது. அதை நம்ம புரிஞ்சிக்கணும். ஏன்னா நம்ம முயற்சி செஞ்சு செய்யும் போது நம்ம அகங்காரத்தோடு செய்கிறோம் அதை. அப்போது வந்து என்ன ஆகுதுன்னா, மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனிதன், ஆனால் மன்னிக்கிறவன் அந்த அகங்காரத்தை கொண்டு தான் அதை செயல்புரியும் போது அது ஒரு சிக்கலை உருவாக்கும். நம்மளால் முழுமையாக மன்னிக்க முடியாது. மன்னிப்பு கேட்டு அவன் இயல்பாக போயிடுவான். நாம் மன்னிச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மளால் முழுசாக மன்னிச்சிருக்க முடியாது. கொஞ்சம் நல்லா கவனித்து பாருங்க அதை. அவன் மன்னிப்பு கேட்டோடனே அவனுக்கு நிம்மதியாயிடும். அவன் உண்மையாகவே மன்னிப்பு கேட்டிருந்தான்னா அவனுக்கு அதை பற்றி அதை பற்றி கவலையே இருக்காது.
ஆனால் நம்மளுக்கு அவரை பார்க்கும்போதெல்லாம் அந்த காயம் ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம முழுசாக மனதார ஆழமாக மன்னிக்கலை. அகங்காரத்தை கொண்டு மன்னிச்சிருச்சு அந்த பிரச்சனையை சமாளிக்கலாம், ஒரு நிலைமையை இயல்புக்கு கொண்டு வரலான்னு தான் நம்ம செய்கிறோம். அது நம்மளுக்கு தான் ரொம்ப தொந்தரவு தரும். அப்புறம் அடிக்கடி அடிக்கடி பார்க்க வேண்டியது இருந்ததுன்னா அவரை பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு மனசு குறு குருன்னு இருக்கும். இதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ளணும். உண்மையான மன்னிப்பு வந்து தன்னியல்பாக நிகழும், நம்ம கடந்து நிகழும். அது ஒரு குணப்படுத்துதல், அதற்கு அது வந்து குணமாகுதல். அதை நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இப்போ நான் சொல்லியிருக்கேன் என்னுடைய ட்ராமாவை பற்றி. எனக்கு அதுதான் ரொம்ப குழஞ்சிக்கிட்டே இருக்கும், ஏன் அவன் என் அம்மா என்னை விரும்பலை அப்படிங்கிறது கேள்வி. அதுக்காக நான் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன். இத்தனைக்கும் நான் வேறு இடத்துல சொல்லியிருந்தேன், அவங்க என்னை விரும்பாமல் கிடையாது, அவங்களும் சாதாரண மனுஷி தான், அவங்களுக்குள்ளேயும் கோபம் எரிச்சல் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு அதை காட்டுறதுக்கு வேறு யாரும் கிடையாது, நான் ஒருத்தன் தான் இருந்தேன். ஏன்னா அவங்க என்ன என்ன திட்டினாலும் என்ன காயப்படுத்தினாலும் நான் அவங்கக்கிட்ட தான் நான் போவேன். அதனால அவங்களுக்கு அது வசதியாக போச்சு. அவங்க சுயநினைவோடு செய்யலை, அவங்கள மீறி அது வரும். அதே சமயம் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க இயல்பாக இருக்க முயற்சிக்க மாட்டாங்க. இப்போ அதை எப்படி நான் அதிலிருந்து மீண்டு வர முடியும்? ரொம்ப சிக்கலானது. அப்புறம் தான் சொல்ல வரேன், நம்ம வாசிப்பின் போது மற்ற மனிதர்களை புரிந்து கொள்ளும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெளிவு கிடச்சிச்சு. அப்புறம் நம்ம அறியாமல் ஒரு கணம் வந்து அந்த சுமை நம்ம விட்டு வெளியேறும். அப்போ தான் நாம் மன்னிச்சிட்டோம் நம்மளுக்கே தெரிய வரும். அது வரைக்கும் நம்மளால் மன்னிக்க முடியாது. காலம் மட்டும்தான் நம்ம அந்த சுமையிலிருந்து இறக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறோம், நான் மன்னிச்சுட்டேன் இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையாக நீங்கள் உள்ளுக்குள்ளே கவனிங்க, உங்களை உங்களை ஏமாற்றிக்காதீங்க. அது வந்து வெளி உலகத்துக்காக நாம் தருவது மன்னிப்புங்கிறது. அது உண்மையாக நாம் அதிலிருந்து விடுபடுவது கிடையாது. ஒரு பெருங்காய டப்பாவில் பெருங்காயம் தீர்ந்து போச்சுனாலும் அது வாசம் இருக்கும் இல்லையா, அது போல தான் அந்த காயம் வந்து அவ்வளோ ஆழமானது. அதை நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளை காயப்படுத்துபவர்கள் யாருமே வந்து நம்மளை காயப்படுத்துங்கிற நோக்கத்தை செஞ்சுருக்க மாட்டாங்க. சில பேர் இப்படி செஞ்சுருக்கலாம், சில பேர் வந்து அவங்கள அறியாமலே செஞ்சுருக்கலாம். அவங்க வந்து ஒரு கருவி மட்டும்தான். அதை நம்ம புரிஞ்சிக்கணும். இதெல்லாமே எனர்ஜெட்டிக்கலாக நம்ம புரிஞ்சிக்கணும். ஸோ அவங்க வந்து ஒரு எனர்ஜியை நம்மளுக்கு தர்றாங்க. அந்த எனர்ஜி நம்மளுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அந்த நம்ம எனர்ஜி அது பாதிக்குது, அவ்வளவுதான். அந்த மனிதருக்கு முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. அந்த இடத்துல வேற யாராக கூட இருக்கலாம். அவர் அந்த மனிதர் வந்து ஒரு சாக்கு மட்டும்தான்.
நம்ம ஆன்மாவுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு ஒரு தேவை இருக்குது. அதனால தான் அது நிகழுது. நம்ம பலரும் கேட்போம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இவ்வளோ துக்கம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது? அது உண்மையில் அகங்காரத்திலிருந்து எழும் கேள்வி. நம்ம அப்படியே புனிதர்களாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஐயோ நம்மளை மாதிரி நல்லவன் உண்டா அப்படின்னு எல்லாம் கேட்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம நிறைய பேர் துக்கப்படுறோம். கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இதை. நாம் அந்தளவு நல்லவர்கள் கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற பொய்கள், வெறுப்பு, கசப்பு எல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளாலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் சிக்கல். இப்போ நானே எங்கள் அம்மாவை பற்றி இவ்வளோ பேசுகிறேன்னா நான் உத்தமனும் கிடையாது. ரொம்ப அவங்களால துக்கப்பட்டிருக்கேன். அவங்க உண்மையிலே என் வாழ்வில் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு பல தடவை நினச்சிருக்கேன். ஆனால் அவங்க இல்லாமல் இருந்தாலும் எனக்கு கஷ்டம், எனக்கு வேறு பிடிப்பு கிடையாது. அதனால் அவங்க கூட எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அவங்க கூட தான் இருப்பேன். அதுதான் சொல்கிறேன், நம்மளுடைய தேவை ஒன்று இருக்கும். நம்மளை காயப்படுத்தினாங்கனாலும் அது அது நம்மளுக்குள்ள ஒரு தேவை இருக்குது. நம்ம அதை தான் புரிஞ்சிக்கணும். நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் நம்ம கற்றுக்கொள்வதற்காக நமக்கு தரப்பட்ட வாய்ப்பு. அந்த மனிதர்களை மறந்துருங்க, அந்த காயத்தை கவனிங்க, அதை உள்ளூர உணருங்க. அந்த காயத்தை உணருவதன் மூலமாக அந்த காயத்தை கடந்து வளர முடியும். அந்த காயத்தை மறுக்கக்கூடாது. ஆமாம், எனக்குள்ள வலி இருக்குது. சில சமயம் இந்த காயங்கள் தான் நம்மளுக்கு மன உறுதியை தரும். ஒருத்தர் எவ்வளோக்கு எவ்வளோ அவமானப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு மன உறுதியோடு இருப்போம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த மன உறுதியும் ஒரு சிறை. அது அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த மன உறுதியை, அந்த மன உறுதிங்கிறது நாமளாக கிரியேட் பண்ணிக்கிட்ட சிறை. அது இல்லாட்டியும் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நம்ம குழந்தையா இருக்கும்போது ரொம்ப மென்மையாக இருப்போம் நம்ம. அதனால நம்ம காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நம்மளே அந்த சுவரை உருவாக்கிக்கிறோம். அதனால் பாதிக்கப்படுறது நாமளும் தான். ஒரு செடியை வந்து அது பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி நல்லா இரும்பு பெட்டிக்குள்ளே போட்டு பூட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த செடி? அப்படி தான் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கோம். அவள் என்ன பண்ணுன்னா நம்மளை சுற்றி இருக்கிற அந்த இறுக்கங்களை குறைக்கணும், வெளிச்சம் உள்ளே வரணும். அந்த குணப்படுத்தல் நாம தான் நமக்குள்ளிருந்து தொடங்கணும். நம்மளை காயப்படுத்திட்டாங்க காயப்படுத்திட்டாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த இறுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியிலிருந்து யாரும் நம்மளை மன்னிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற காயம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அவர் இன்னொருத்தருக்கு சுத்தமாக தெரியாது.
நான் அதனால தான் திருப்பி திருப்பி இது தனி மனிதர்கள் பொறுப்புன்னு சொல்கிறேன் எல்லாத்தையுமே. அவரோட ப்ரெசன்ஸு, அவங்க வார்த்தைகள் நம்மளுக்கு இதம் தரலாம், ஆறுதல் தரலாம். அதுவே அதுக்கு மேலே அவரால் வேறு எதுவும் செய்ய முடியாது. என்னால் வேறு எதுவும் செய்ய முடியாது. உங்களுக்கு என்ன தேவையோ நான் அதை பற்றி நல்லா இன்னும் விரிவாக புரிகிற மாதிரி பேசலாம். அந்த பேச்சு, அந்த புரிதலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இதம் தரும். ஏன்னா அந்த இறுக்கம் குறையறதுக்கு உதவும். ஏன்னா இவ்வளோ நாம் தெளிவாக சொற்களை பயன்படுத்தி நாம் சிந்திப்பது கிடையாது. துக்கம் இருக்கும்போது அந்த துக்கத்திலிருந்து மீள்வதற்கு ஒரு வழியை தான் நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். நானும் வந்து எவ்வளோ வாசிச்சிருந்தாலும் என்னுடைய வாசிப்பு எனக்கு பயனும் தரவே கிடையாது. நான் அந்த அயவாஸ்கா போன்ற மருந்துகளை எடுத்துக்கொண்டதன் மூலமாக தான் நான் குணமடைஞ்சு வந்திருக்கேன். அது குணமடையும் போது அந்த வாசிப்புலால் எனக்கு கிடைத்த அறிவு வந்து உதவுச்சு. இப்போ எங்கள் அம்மா போன்றவர்களை புரிந்து கொள்ள முடிஞ்சது. எல்லாருமே தனி மனிதர்கள், எல்லாருமே வாழ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே புனிதர்களாக இருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை. ஆனால் ஒரு புனிதர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்குள்ளே எவ்வளோ துக்கம் இருக்குமோ நம்மளுக்கு எப்படி தெரியும்? இப்போ நான் எவ்வளவோ ஆசிரியர்களை நான் சந்திச்சிருக்கேன். எனக்கு நல்லா புரியுது. எனக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு. அவங்க எல்லாருமே வந்து அவங்களோட அடையாளத்தை பேணுறாங்க அவங்க. நான் அந்த அடையாளமே இல்லாமல் இருக்க முயற்சிக்கிறேன். அதனால் என்னுடைய வார்த்தைகள் வந்து இன்னும் ஆழமாக பாதிக்கும். அது நன்றாக உணர்றேன். நான் இப்போ பேசும்போதே அந்த எனர்ஜியை நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டாள்தனமான செயல். ஏன்னா நான் இதை ஒன்று அறிவுபூர்வமாக நான் எதையாவது பற்றி பேசுனேன்னா அதன் மூலமாக நான் எனக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ள முடியும். நான் இப்போ வந்து ஏதோ மனம் போன போக்கில் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். அதுதான் பல்வேறு ஆசிரியர்களுக்கும் இருக்கிற பிரச்சனை. அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து ஏதோ ஒரு மூலமாக தான் அவங்க வெளிப்படுத்தி கொள்ள முடியும். ஒரு கணிதவாதியார்னா அவர் கணிதம் சொல்லித் தருவதன் மூலமாக தான் தன்னுடைய அறிவுத்திறமையை அவர் வெளிப்படுத்தி கொள்ள முடியும். ஒரு மருத்துவர்னா மருத்துவத்தின் மூலமாக தான் அவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முடியும். அந்த மாதிரி நம்ம மைண்டை ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஆளுமைங்கிறது நம்ம பழக்கப்படுத்தின நாய் போன்றது. நாம தான் அதிலிருந்து விடுபடணும். அதுதான் குணமடைதல், உண்மையான குணமடைதல். நம்மகிட்ட அந்த ஆளுமை இல்லை, அகங்காரம் இல்லைங்கும்போது தான் உண்மையில் அந்த குணமடைதல் நடக்கும். ஏன்னா நம்ம ஆளுமை, அகங்காரம்ங்கிறது நம்ம காயங்களும் சேர்ந்தது தான்.
காயங்கள் இல்லாமல் நாம் நிம்மதியாக நிறைவாக உணர மாட்டோம். உண்மையிலேயே நான் கார்ல் யுங்க ரொம்ப தீவிரமாக வாசிக்கிறவன். அவரை நிறைய அவருடைய காணொளிகள், அவரை பற்றின காணொலிகள்லாம் நிறைய பார்ப்பேன். அப்போ அவர் சொல்வது அதுதான். ஒரு நீங்கள் வந்து ஒரு உண்மை, யாருமே நம்ம முழுமையாக குணமடைய விரும்ப மாட்டோம். ஏன்னா நம்ம முழுமையாக குணமடைஞ்சோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு அகங்காரம் போயிடும். அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப்பை வந்து ஒரு ஃபோர்ஸ் தருது. நம்மளை ஒருத்தன் அவமானப்படுத்திட்டா என்னையா நீ சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எப்படி நம்ம வீம்பு கொண்டு எழறோம். இப்போ அந்த தன்முனைப்பு ஒரு அதுக்காகவாது நம்மளுக்கு சில காயங்கள் தேவைப்படுது. அதனால எப்படியாவது கொஞ்சம் காயத்தை உள்ளே வச்சுக்கிட்டே தான் இருப்போம். நம்ம முழுமையாக குணம் அடைஞ்சிட்டோம்னா நம்ம எதை பற்றியுமே மதிக்க மாட்டோம், கண்டுகொள்ளவே மாட்டோம். உண்மையில் நான் சொல்வது இந்த காணொலிகள்லாம் உருவாக்குவதற்கு நான் நிறைய சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. நான் தான் சொல்கிறேன், நிம்மதியாக எதையும் பண்ணாமல் உட்கார முடியும். ஆனால் அந்த காயம், அந்த வலி எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த காயம், அந்த வலி இல்லைன்னா நான் என்னை வெளிப்படுத்தி கொள்ள முடியாது. நான் ஒவ்வொரு சமயமும் நம்பர் ஆஃப் வியூஸ் குறையும் போது, எவ்வளோ நேரம் பார்க்குறாங்கன்னு குறையும் போது நான் புதுசாக சிந்திக்க வேண்டியதாக இருக்குது, எப்படி என்னை வெளிப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ட்டு. அதெல்லாமே தேவையான சில சமயம் கேள்வி எழுது. எதுக்கு இவ்வளோ எஃபர்ட் போட்டு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் அதுதான் வாழ்க்கை. நம்ம முற்றிலும் சோர்ந்து போய் இருக்க முடியாது. ஸோ நம்ம ரெண்டுக்கும், அந்த வலிக்கும் அந்த நிம்மதிக்கு ரெண்டுக்கும் இடையில பேலன்ஸ் பண்ணிட்டு வாழணும். அதை நாம் தனி மனிதர் தான் கற்றுக்க முடியும். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற வலிகளை குறித்து நமக்கு தான் தெரியும். அது எல்லாமே நம்ம கற்றுக்கு தருவதற்கு தரப்பட்ட வாய்ப்புன்னு புரிஞ்சுக்கோங்க, அதை ஏற்றுக்கங்க. அதை விட நிம்மதி நிறைவு வேறு எப்பவுமே கிடைக்காது. அதை ஏற்றுக்கும் போது, ஏற்றுக்கொள்ள முயற்சிக்கும் போதே உங்கள் அகங்காரம் குறுக்க போகணும். இல்லை அப்படிலாம் இல்லை, அவன் வேணுமேனே தான் செஞ்சான் தெரியும்ல, ஒரு தடவையாக செஞ்சான் அப்படின்னு எதையாவது தூண்டி விடவே பார்க்கும். இந்த முரண்களையெல்லாம் கவனியுங்க. ஸோ அதுதான் நம்மளை வந்து அந்த சிக்கல்ல சிக்க வச்சிட்ருக்கு. இதை வந்து காணொலியாக பேசுகிறத காட்டிலும் நேரலையில் பேசுனா இன்னும் பலனுள்ளதாக இருக்கும். அதனால் நான் அது முன்னாடியே சொன்ன மாதிரி நான் நேரலைகளில் பேசுகிறது தான் இனிமேல் அதிகம் விரும்புகிறேன். நாளைக்கு முதல் நேரலையில் பேசலாம். அப்புறம் வந்து தேவைன்னா வேறு மெத்தடு கூட நம்ம முயற்சிக்கலாம், ஜூம் போன்ற ஏதாவது கூட. இதெல்லாம் புரிஞ்சிக்கங்க.
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது நாம் மட்டுமே உணரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நாம தான் இதை கவனிக்கணும், நாம தான் புரிஞ்சிக்கணும், நாம தான் சரி செய்யணும். அதுக்கு வந்து இன்னொருவோட ப்ரெசன்ஸு. நான் என்னோடய ஹீலிங்க்கு போயிருந்த போது ஒருத்தர் தோழி ஒருத்தங்க முதல் தடவை சந்தித்தேன். நான் சந்தித்த முதல் மென்மையான பெண். அவங்க சொன்னாங்க, உன்னோட ப்ரெசன்ஸை ஷேர் பண்ணு நீ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்குள்ள பயம், என்னோடய ட்ராமானால் மற்றவங்க என்னை ஹர்ட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயத்திலேயே நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அது நடந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது. இப்போ நான் அதிலிருந்து விடுபடுவதற்கு இவ்வளோ நாட்கள் ஆயிருக்கு. அது சும்மா விடுபடலை இல்லை. நான் ஆயவாஸ்காலிருந்து ஏகப்பட்ட உளமாற்றிகள், உளவியல் சிகிச்சைகள் இதன் மூலமாக தான் நான் மீண்டு வந்திருக்கேன். ஸோ முழுமையாக நம்மளை குணப்படுத்திக் கொள்வதுங்கிறது எளிது கிடையாது. அதனால் தயங்கவும் வேண்டாம், அதை சோர்ந்து போயிடவும் வேண்டாம். ஒரு கொஞ்சம் நிம்மதி கிடச்சதுன்னா அது ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கோங்க. அங்கிருந்து அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு அடியாக நம்ம தொடர்ந்து செல்லலாம். வாழ்க்கை மேலே நம்பிக்கை வைங்க, பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைங்க. நாம் இங்கே கற்றுக்கொள்வதற்காக தான் பிறந்திருக்கோம், சாதிக்க பிறக்கலை. அதனால் எல்லா வாய்ப்பும் நாம் கற்றுக்கொள்வதற்கு, நாம் வளர்வதற்கு தரப்பட்ட வாய்ப்பு. நாம் தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கோம். அதனால் மற்றவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் அதில் நம்ம பங்கு என்ன இருக்குன்னு நாம் கவனிக்கணும். அதை சரி செஞ்சால் போதும். நாம் இன்னும் விரிவாக பேசலாம். நன்றி.